மாநில உரிமை, மாநில தன்னாட்சி உள்ளிட்ட மக்களின் எந்த அடிப்படை உரிமைகளையும் திராவிட முன்னேற்றக் கழகம் பாதுகாக்கவில்லை நாம் தமிழர் கட்சியின் முதன்மை ஒருங்கிணைப்பாளர் seeman குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடும் NaamTamilarKatchi வேட்பாளர் சீதாலட்சுமிக்கு ஆதரவாக seeman தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், நீண்ட காலமாக தமிழர் தாய் நிலத்தில் தமிழ் மக்களின் ஓட்டை பெற்று அரசியல் வலிமை பெற்று பதவியை பெற்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக மாநில உரிமை, மாநில தன்னாட்சி உட்பட மக்களின் எந்த அடிப்படை உரிமையும் பாதுகாக்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
கற்றறிந்த சான்றோர்கள், படித்துக் கொண்டிருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள், என் உயிர் தம்பி தங்கைகள், உங்களின் மதிப்புமிக்க வாக்கை இந்த ஈரோடு இடைத்தேர்தல் என்று கருதாதீர்கள். இது கடை தேர்தல், மாற்றத்திற்கான தேர்தல் என்று நீங்கள் எண்ணத்தில் வைத்துக் கொண்டு இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற என்னுயிர் தங்கை சீதாலட்சுமி அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே, மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி மகத்தான வெற்றி பெற செய்யுங்கள். ஓராண்டு காலம் ஓராண்டு காலம்தானே இருக்கிறது. உன் தங்கை போய் என்ன செய்வாள் என்று நீங்கள் எண்ணலாம். என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, சட்ட சபையில் நுழைந்து ஒரே ஒரு முறை முதன் முதலாக அவ கன்னி பேச்சு பேசுவாளே, அன்றைக்கு தெரியும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி மக்கள் பிரச்சனை எடுத்து பதிவு செய்ய வேண்டும், எப்படி ஜனநாயகத்தில் மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதை அவள் அந்த அவையிலே நிகழ்த்தி காட்டுவாள். அந்த அரிய வாய்ப்பை வழங்க வேண்டிய பொறுப்பு கடமை உங்களிடத்திலே கையளிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் மண்ணின் வளம் காக்கும், மக்களின் நலம் காக்கும்.